மானுத்து மந்தையில மான்குட்டி பெத்த மயில ஊர் மெச்சிய தாய் மாமன்களின் சீர்வரிசை. காதணி விழாவிற்கு தாய் மாமன்கள் அளித்த சீர்வரிசையை சொந்த பந்தங்களும் ஊர் பொதுமக்களும் மூக்கில் விரல் வைத்து பார்த்த சம்பவம் ராமநாதபுரத்தில் நடந்துள்ளது. செவிப்பூட்டு விழாவா அல்லது சேரர் காலத்து சீதனமா என்று மூக்கில் விரல் வைக்கும் அளவுக்கு சகோதரி குழந்தைகளின் காதணி விழாவிற்கு சீர்வரிசையை வாகனங்களிலும் தோள்களிலும் வரிசையாக கொண்டு வந்த தாய் மாமன்களின் பாசத்திற்குரிய செயல் ராமநாதபுரத்தில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. ராமநாதபுரம் அருகே காதணி விழாவிற்கு நூற்றி ஓரு வகை தட்டு தாம்பலங்களில் சீர்வரிசையோடு வந்ததை பொதுமக்களே வியந்து பார்த்துள்ளனர். நமது தமிழ் கலாச்சாரங்களில் திருமணம் தொடங்கி பல்வேறு நிகழ்வுகளுக்கும் சொந்த பந்தங்கள் ஊர் மக்கள் மெச்சும் வகையில் வெகு விமர்சையாக சீர் கொடுப்பார்கள். நகரங்களை காட்டிலும் கிராமங்களில் இந்த சீர்கொடுக்கும் முறை இன்னும் கூட பெரிய அளவில் கடைபிடிக்கப்படும் முக்கிய பழக்கமாகவே தொடர்ந்து வருகிறது. இந்நிலையில் ராமநாதபுரம் உச்சிப்புளி அருகே காதணி விழாவிற்கு அசத்தலாக சீர்வரிசைகளை கொடுத்துள்ளனர் உறவினர்கள். மொத்தம் நூற்றி ஒரு வகை தட்டு தாம்பூலங்களில் சீர்வரிசையோடு வருகை தந்த தாய்மாமன்களை கண்டு ஊர் மக்களே வியந்து போயுள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் சுந்தரமுடையான் கிராமத்தைச் சேர்ந்த தம்பதிகள் இலக்கியா, தில்லை கபில். இவர்களுக்கு தில்லை லக்ஷ்மித்ரா, கோஷியாழினி என இரு பெண் குழந்தைகள் உள்ள நிலையில் இருவருக்கும் அங்குள்ள தில்லை நாச்சியம்மன் கோவிலில் வைத்து காதுகுத்து விழா நடைபெற்றது. வெகு விமர்சையாக நடந்த இந்த விழாவிற்கு குழந்தைகளின் தாய் மாமன்கள் தாய் மாமன்கள் ஹரிஹரன், சுபாஷ், ஆகாஷ் ஆகியோர் மேலதாளங்கள் முழங்க கம்பீரமாக வந்து இறங்கினர். பலத்த ஆரவாரத்தோடு நூற்றி ஒரு தட்டுக்களில் தங்க நகைகள், பழங்கள், ஆடைகள் என பாரம்பரிய முறைப்படி சீர்வரிசைகளை சுமந்து வந்த உறவினர்கள் முக்கிய சாலையில் இருந்து கோவிலுக்கு ஊர்வலமாகவே வந்தனர். ஊரே வியக்கும் வகையிலான சீர்வரிசைகளோடு வந்த தாய்மாமன்களை அவர்களது குடும்பத்தினரும் சந்தனமிட்டு மாலை அணிவித்து வரவேற்றனர். இந்த விழாவிற்கு அந்த கிராமத்தைச் சேர்ந்த அனைத்து சமுதாய மக்களும் சீர்வரிசை தட்டுகளை எடுத்து வந்தனர். விழாவிற்கு வந்திருந்த சொந்த பந்தங்கள் சீர்வரிசையாக கொண்டு வந்த நகைகளை காதணி செல்வங்களுக்கு அணிவித்து மகிழ்ந்தனர். அவர்களை சுந்தரமுடையான் கிராம மக்கள் சந்தனமிட்டு வரவேற்று உபசரித்தனர். இந்த நவீன டிஜிட்டல் யுகத்தில் நாம் உறவுகளை மறந்து வருவதாக சொல்லப்படும் நிலையில் அதையெல்லாம் பொய்யாக்கும் வகையில் தொன்மை மாறாமல் பாரம்பரிய முறைப்படி ஆட்டம் பாட்டத்துடன் சீர்வரிசை கொண்டு வந்த உறவினர்களை ஊரே வியந்து பார்த்து பாராட்டியுள்ளது.